புத்தருக்கு வந்து போதி மரத்தடியில ஞானம் கிடைச்சிது, அதுக்கப்புறம் அவர் துறவரம் ஏற்று இந்த புத்த மதத்தை எல்லாத்தையும் பரப்புனாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த புத்தர் வந்து அதுக்கு முன்னாடி சித்தார்த்தரா இருந்தாரு, ஒரு பெரிய அரசாங்கத்தை கட்டி ஆள்ற ராஜாவா இருந்தாரு. திடீர்னு போதி மரத்தடியில ஞானம் கிடைச்சு வீட்டுல வீட்டம்மாவையும் பிள்ளையும் விட்டுட்டு துறவரம் மேற்கொண்டு மதத்தை பரப்ப வந்துட்டார் அப்படின்னா, இவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த பெரிய நாட்டை யார் ஆட்சி செஞ்சிருப்பா? ஒருவேளை புத்தரோட மனைவியே ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த அம்மா எவ்வளவு நெருக்கடியை சந்திச்சிருக்கும். இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? காமராஜர் பொது நலனுக்காக அவர் கல்யாணம் முடிக்கல, முதலமைச்சரா இருந்தார் அப்படின்னா அவங்க அம்மா மனசுல என்ன இருக்கும்? ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும், பேர பிள்ளையில பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும். அப்ப அது சம்பந்தப்பட்ட வருத்தம் இருந்திருக்கும்ல. இப்படி துறவரம் மேற்கொண்டவங்களாரும் சரி, இல்ல சமூகத்துக்காக வெளியில வந்தவங்களும் சரி, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட நிலைமை வந்து யோசிக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. என்ன அப்படின்னா, சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் இல்லைன்னா ஆண்மை ஈடேற்றத்துக்காகவும் ஆண்கள் குடும்பத்தை விட்டு வெளியில வர்ற மாதிரி பெரும்பாலும் பெண்களால வரவே முடியல பாத்தீங்களா. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொல் காத்து சோர்விலாள் பெண்.